Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Erulappapuram. Erulappapuram மிக அருகாமையில் தான் நமக்கு இந்த பட்டசாலியன் விலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் நமக்கு ஒரு 1.75 சென்டில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டு மனைக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாதை வசதி இருக்குது. அதிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் மட்டும் நமக்கு ஒரு 5 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு இந்த வீட்டு மனையை சுற்றி பார்த்திங்கன்னா பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா வீட்டு மனையினுடைய மிக மிக அருகாமையிலே நமக்கு பள்ளிக்கூடம், ஸ்கூலு, கடைக்கு போகிறது, இப்படி எல்லா வசதிகளுமே நிறைந்த ஒரு இடத்துல தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு இந்த 1.75 சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 8.5 லட்சம் தான் கேட்குறாங்க. நிறைய பேர் low budget இல் இடம் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு இடத்த தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.